இப்போது என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிகிட்ருக்காருன்னா, பழைய வாட்டர் can, அதாவது தண்ணி கேன் அப்படின்வாங்கல்ல, தண்ணி பிடிக்கிற கேனு, அது வேஸ்ட்டாக இருந்தது. அதனால் அதில் ஓட்டை போட்டுட்ருக்காரு அடியில். அதாவது செடி வைக்கிறதுக்காக இது மாதிரி ஓட்டை போட்டுட்ருக்காரு. நீங்களும் இது மாதிரி பழைய தண்ணி கேன் இருந்ததுன்னா அது அடியில் ஓட்டை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம் செடிகள் வைக்க. ஓட்டைன்னா பெரிய பெரிய ஓட்டை கிடையாதுங்க. சின்ன சின்ன ஆணியால் சின்ன சின்ன ஹோல் மாதிரி பண்ணிங்கன்னா அது வந்து செடிகள் வைக்கும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காற்று போகணும் இல்லையா செடிகளுக்கு, அதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடைச்ச மாதிரி இருக்கக்கூடாது, அதனால தான் இந்த ஹோல் வைக்கிறாங்க. நீங்கள் இது மாதிரி பண்ணதில்லை அப்படின்னா இதை பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் ஸ்ட்ராங்காக ரொம்ப நாள் வரும் இது.